இவர் வந்து டியூட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி கோச்சிங் பீரியடில் இவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டு போகிறாங்க. அலகையினால் அப்படின்னா அந்த அலகைங்கிறது யார் அப்படின்னா ஷைத்தானு, புரியுதுங்களா? அலகை அப்படி இவங்களுடைய தமிழே ஒரு மாதிரியாக இருக்கும், அவங்க சொல்கிறது கொஞ்சம் புரியாது, புரியுதா? நம்ம ஏன் நம்ம குரானில் பழக்கப்பட்டதுனால அவங்க தமிழ் அது பழைய காலத்து தமிழ் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அலகையினால் அப்படின்னா நீங்கள் அடித்து பாருங்கள் டிக்ஷனரி மீனிங் என்ன வருதுன்ட்டு. இதே வசனங்களில் படிக்கும்போதே தெரியும் அது என்ன அப்படிங்கிறது. அப்போது இயேசு அலகையினால் சோதிக்கப்படுவதற்காக பாலை நிலத்திற்கு பரிசுத்த ஆவியால் அழைத்து செல்லப்பட்டார். ஈசா நபி ஃபிட்டா பிரச்சாரம் பண்ணுற அளவுக்கு இவர் ரெடி ஆயிட்டாரா, எலிஜிபிளா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு போனேங்கிறேன். இதுவே இவர் கடவுள் இல்லைங்கிறதுக்கு சான்று. எங்கேயாவது கடவுளை டெஸ்ட் பண்ண முடியுமா? புரியுதா இல்லையா? யார் சோதிக்கப்படுவது? யார்? குரான் என்ன சொல்லுது? மனிதர்கள் தான் சோதிக்கப்படுவாங்க. இறை தூதர்கள் ரசூலாட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை அதிகமாக சோதிக்கப்படுறது யார் அப்படின்னா இறை தூதர்கள்ங்கிற அவங்க தான் நம்பர் 1 சோதிக்கப்படுறது. ரொம்ப சோதிக்கப்படுறது யாருன்னா இறை தூதர்கள். அப்போது இங்கே என்ன பண்ணுறாங்க, சோதிக்கப்படுறதுக்கு இவரை கூட்டு போகிறேன். இவரை கூட்டு போனாலே இவர் கடவுளா, என்னையவே சோதிக்கிறீங்களா, யாரடா கேட்கலாம்ல. ஜிப்ரில் மேலேயா சோதிக்கப்படுறதுக்கு ஒருத்தர் கூட்டு போகிறாருன்னா அவர் வந்து சுப்பீரியரா, கீழே இருக்கு இவர் சுப்பீரியரா? உனக்கு கொஸ்டின் பேப்பர் ஒரு எக்ஸாம் தராருன்னா நீ பெரிய ஆளா, ஸ்டூடெண்ட் பெரிய ஆளா? அப்போ ஜிப்ரிலுக்கு கீழே தானே அவர் அண்டர்டேக்கரில் வேலை செய்கிறாரு. இப்போ ஈசா நபி சோதிக்கிறவன் உங்களை கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிறார். கூட்டிகிட்டு போயிட்டு அவர் 40 நாள் இரவும் பகலும் நோன்பிருந்தார். அதன் பின் பசியுற்றார். 40 நாள் முதல்ல நோன்பு வைங்கன்னார். ஈசா நபி எப்படி மூசா நபி நோன்பு வச்சாரோ அது மாதிரி 40 நாள் நோன்பு வைங்க. இது ஒரு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு, நோன்பு வைங்க. அதான் சொல்கிறல, எல்லா உம்மத்துக்கும் நோன்பு தரப்பட்டது. அது நோன்பு ஏன் அப்படின்னா அந்த ரூஹுடைய பியூரிட்டிக்காக. அதுக்கப்புறம் சோதிக்கிறவன் அவரை அணுகி, நீர் இறைமகன் என்றால் இந்த கற்கள் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றான். அதில் ஒருத்தன் என்ன சொல்கிறான், அங்கே சோதிக்கிறதுக்கு ஒரு கும்பல் இருக்குது. அந்த ஒரு கும்பல் அதில் வந்து அந்த தீய சக்தி ஒன்று இருக்குது. அந்த தீய சக்தி என்ன சொல்லுது, நீ வந்து உண்மையிலே இறை தூதர்னா, இந்த இறை மகன்கிற மீனிங் வந்து இது கிரேக்குடைய வார்த்தை, நல்லா புரிஞ்சுக்கணும். இது தமிழில் இவங்க டிரான்ஸ்லேஷன் இப்படி பண்ணியிருக்காங்க. இறை மகன்னா இறைவனுக்கு சொந்தமான தூதர்னு அர்த்தம், அல்லது இறைவனுடைய அது, அதாவது இறைவனுடைய அருள் பெற்றவர், இப்படி இப்படி எடுத்துக்கலாம். இறை மகன்னா மகன் கிடையாது. ஏன்னா பின்னாடியே பைபிளில் நிறைய விஷயங்கள் வருது. அவர் என்ன சொல்கிறார், இந்த மாதிரி சொன்ன உடனே அதை அவர்கிட்ட என்ன கேட்குறாங்க, இந்த கல்லெல்லாம் இருக்குல்ல இதெல்லாம் ரொட்டியாக மாற்றுங்க, நாங்கள் உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஈசா நபி சொல்கிறார், மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல மாறாக கடவுளின் வாய்ச்சல் ஒவ்வொன்றிலும் வாழ்வார் என மறைநூலில் எழுதியுள்ளதே. ஏப்பா அப்போ இது சாப்பிட்டு மட்டும்தான் வாழ முடியுமா? கடவுளுடைய பெயரை சொல்லியே வாழ முடியும் அப்படின்னு மறைநூலில் எழுதப்பட்டிருக்கு. இவரே ரெஃபரன்ஸ் காட்டுறார். எங்கேயாவது கடவுள் வந்து வேதத்துடைய ரெஃபரன்ஸ் காட்டுவாரா? இப்படி உங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி எங்கேயாவது காட்டுவாரா? இது ஒன்று. அடுத்தது, பின்னர் அலகை அவரை எருசலேம் நகரத்திற்கு கூட்டிச் சென்றது. அந்த சோதனை பண்ணுற அந்த இது வந்து அலகை வந்து அப்படி கூட்டிகிட்டு போச்சு. கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி, ஜெருசலமுடைய டாப்பில் பைத்துல் முகத்தஸ் இருக்குல்ல, அதோடைய டாப்பில் கொண்டு போய் நிறுத்தி, நீர் இறை மகன் என்றால், அதாவது நீங்கள் இறை தூதர்னா கீழே குதிங்க, மேலே இருந்து ஜம்ப் பண்ணுங்க, உங்களுக்கு அடிபடக்கூடாது. கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்று மறைநூலில் எழுதியுள்ளது என்று அலகை அவரிடம் சொன்னது. வேதத்தில் இப்படி எழுதியிருக்குன்ட்டு அலகை வந்து சொல்லுது. அலகைங்கிறது யாருன்னா பின்னாடி சொல்கிறான், அது இப்லீஸ். அது என்ன சொல்லுது? இப்படி சொல்லுது. சொன்னோடனே இதுக்கு இவர் ரிப்ளை என்ன பண்ணுறாரு தெரியுமா? சரி நான் ஜம்ப் பண்ணி காட்டுறேன்லாம் சொல்ல, அவர் என்ன சொல்கிறார்? நீர் உடனே இயேசு அதனிடம் உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் எனவும் எழுதியுள்ளது. கடவுளுக்கு இப்படிலாம் டெஸ்ட் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுவும் தான் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. இன்றைக்கும் நாமளும் போய் என்ன பண்ணுறது? 10ஆம் மாடியில் நின்றுட்டு அல்லாஹ்வுக்கு சக்தி இருக்கா இல்லையான்னு குதிக்கலாமா? இந்த டெஸ்ட்டே பண்ணக்கூடாதுன்னு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அல்லாஹ்வுக்கு சக்தி இருக்குது, புரியுதா? நீ அல்லாஹ் சோதிக்கக்கூடாது, சோதனை பண்ணக்கூடாது. இன்றைக்கி நம்மளும் அதுதான். காசாவில் அல்லாஹ் ஜெயிப்பானோ இஸ்ரேல் ஜெயிக்குமோ எப்படி? இவங்க ஒன்றும் கழட்ட போகிறது கிடையாது. அல்லாஹ்வுக்கு டெஸ்ட் வச்சுட்டு இருக்காங்க இவங்க.